வந்தே மாதரம். இது துக்ளக் 11/9/2024. அதில் வந்து மகாத்மா காந்தி காலை அவங்க மனைவி கஸ்தூர்பா அம்மா கழுவுறாங்க. அதுக்கு ஒருத்தர் குணசேகரன் புவனகிரியிலேருந்து ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. காந்தி கண்ட பெண் சுதந்திரம் எப்போது அவர்களுக்கு கிடைக்கும்? பதில்: தன் கால்களை மனைவி இப்படி அலம்ப மகாத்மா காந்தி கண்ட பெண் சுதந்திரம் இக்கால பெண்களுக்கு எப்போது கிடைக்கும்? இவர் வந்து நக்கல் அடிக்கிறாராம் மகாத்மா காந்தியை. மகாத்மா காந்தின்னு சொல்லிட்டு அவர் நக்கல் அடிக்கிறாரு. அவர்கிட்ட நான் என்ன கேள்வி கேட்க விரும்புகிறேன்னா, Stolen wealth abroad, how to bring back அப்படின்னு சொல்லி சுவதேசி ஜாக்ரன் மஞ்ச் தமிழ்நாடு அப்படின்னு போட்டு, அதாவது அந்நிய நாடுகளில் கொள்ளையடித்து வச்சுருக்காங்கல்ல, அந்த பணத்தெல்லாம் எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி அது ஒரு புக் எழுதியிருக்காரு இவர். 2000 மே 2009 ரிலீஸ் ஆகிருக்கு. ஆர் வைத்தியநாதன், எஸ் குருமூர்த்தி, இவர் தான் அந்த துக்ளக் ஆசிரியர் நினைக்கிறேன். அருண் சோரின்றவர் ராஜீவ்காந்தி கேஸில் துக்ளக் சோவுடைய வாயை மூடினவர். அது ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கேன். நான் 91இல் ராஜீவ்காந்தி கொலை வழக்கு விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கும்போதே நான் போய் துக்ளக் சோவை பார்க்குறேன் அவர் ஆஃபீஸில். பார்த்து என்னெல்லாம் நடக்குதுங்க, ஒரே குளறுபடியாக நடக்குது, அவனை கூப்பிட்டு வந்தால் விட்டுறாங்க, கொளத்தூர் மணியை விட்டுறாங்க, வைகோபாலசாமி விசாரிக்க விடலை, அப்படியா அப்படியா ஷாக் ஆகிட்டார். அப்போ வந்து அருண் சோரி பேசுகிறாரு அங்கேருந்து எங்கேருந்தோ அந்த மவுத் பீஸை மூடிக்கிட்டு, அப்போல்லாம் அந்த ஃபோன் தானே, அருண் சோரி பாம்பேலேருந்து பேசுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னதெல்லாம் அவர் அருண் சோரிக்கிட்ட சொன்னார். அவர் பேசி முடிச்சுட்டு, Mohanraj will one more sitting tomorrow, will you please come அப்படின்னாரு. ஓகே சார் நான் பார்க்குறேன்னு சொல்லி வந்துட்டேன். ரைட், அது பழைய கதையை விடுங்க. யார் அந்த அந்த யோகிய சிகாமணி அருண் சோரி யாருன்னு? அவர் வந்து அந்த அருண் சோரி 2002 நம்ம வாஜ்பாய் அரசில் மந்திரியாக இருந்தார். பெரிய ஊழல் பண்ணார் வேந்தாவோட சேர்ந்து. அந்த ஊழல் கேஸை இன்னும் நம்ம மோடி ஒழிச்சிக்கிட்டு இருக்கார். ரைட், அதெல்லாம் கிடக்கட்டும். இது எதற்காகனா குருமூர்த்தி மகாத்மா காந்தியோடைய பெண் சுதந்திரத்தை பற்றி பேசுகிறாருல, மகாத்மா காந்தி காலை அவங்க அம்மா கஸ்தூரிபா அம்மா தியாகம்னா ஒரு 10 நாள் ஜெயிலில் போய் இருந்து பாருங்கள் மிஸ்டர் குருமூர்த்தி, இருந்து பாருங்கள், புரியுதா? கருப்பு பணத்தை கொண்டு வர ஏதாவது வக்கு இல்லை, உங்கள் மோடிக்கு வக்கு இல்லை. இது யார் கொடுத்தா இந்த புக்கை எனக்குன்னா, என் நண்பன், சமீபத்தில் காலமான என் நண்பன் ஹரிட்டர். நான் நண்பன் சொல்ல முடியாது, எனக்கு அவன் வந்து கண்கண்ட தெய்வம். என்னை படிக்க வச்சு என்னை ஆளாக்குனது அவன் தான். அவன் தான் இந்த புக்கை என்கிட்ட கொடுத்தான். அவன் சொல்லி தான் நான் ஒரு தடவை உங்கள் வீட்டுக்கு வந்தேன், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? உங்கள் வீட்டுக்கு வந்தவொடனே நீங்கள் வாங்க வாங்க மோகன்ராஜ் வாங்க, என்ன பிஜேபியில் சேர போகிறீங்களா அப்படின்னாரு. இல்லைங்க, உங்கள் காங்கிரஸ்காரங்க பார்லிமெண்ட்டில் ஒரே கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, நீங்கள் ஒரே ஒரு சின்ன வேலை பண்ணுங்க, பண்ணிங்கன்னா பாவம் அப்படியே காங்கிரஸ்காரன் கப் சிப்புன்னு ஆயிடுவான் அப்படின்னு சொல்லி 2002 நினைக்கிறேன் உங்கள் வீட்டுக்கு வந்து சொன்னானா. அப்படி எங்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது உங்கள் ஒய்ஃப் வந்து சார், ஓ வாஜ்பாய் லைனில் இருக்கா, வாஜ்பாய் லைனில் இருக்கார், நீங்கள் ஒன்றா ஓடி போய் பேசிட்டு வந்தீங்க. காமன் நேரம்லாம் ஞாபகம் இருக்கா? அதெல்லாம் இருக்கட்டும். மிஸ்டர் குருமூர்த்தி, கருப்பு பணத்தை கொண்டு வரதுக்கு வெளியே பண்ணுங்க. என்ன சுவிஸ் பேங்க் சந்திரமௌலிங்கிற நண்பருக்கு தான் புக்கை. நண்பர் ஜெபமணி மோகன்ராஜ் அவர்களுக்கு அன்புடன் எஸ் சந்திரமௌலி 17/4/2010 எழுதியிருக்கார் புக்கு. சூப்பரான புக்கு.
அதில் என்னை பற்றி தான் முதல் பேஜில் என்னை பற்றி எழுதியிருக்காரு. 2009 நாடாளுமன்ற தேர்தலில் தென்சென்னை தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட வேட்பாளர்கள் ஒருவர் மோகன்ராஜ், காந்தியவாதியான நெல்லை ஜெபமணியின் மகன், ஓய்வு பெற்ற போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர். இன்ஸ்பெக்டர் தப்பாக போட்டார். தன்னுடைய வேட்பு மனுவில் தன்னுடைய சொத்தின் மதிப்பு இல்லை, வங்கி பேலன்ஸ், பேங்க் பேலன்ஸ்னு போட்டுதானா. 1977 கோடி, 97 கோடியில் 1977 கோடி. ஏன்னா 1977இல் தான் மொரார்ஜி தேசாய் பிரதமர் ஆனார். 1977இல் தான் என் தந்தை தியாகி நெல்லை ஜெபமணி எம்எல்ஏ ஆனார். உமக்கு ஏது இவ்வளவு சொத்து என்று தேர்தல் அதிகாரி கேட்டபோது, இந்தியாவில் வரி வைப்பு செய்யப்பட்டு சுவிஸ் வங்கியில் கோடிக்கணக்கில் பணம் சேர்த்து வைக்கப்பட்டுள்ளது, அவற்றை எல்லாம் இந்தியாவுக்கு கொண்டு வர உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் சில மாதங்களுக்கு முன் போராட்டம் நடத்தினேன். தற்போது உச்ச நீதிமன்றத்தில் இது வழக்கு போடப்பட்டுள்ளது. 2010இல் வழக்கு பெண்டிங்கில் இருக்குது. அதனால் குருமூர்த்தி இந்த காந்தியை சிரைக்கிறதை விட்டுட்டு, மிஸ்டர் குருமூர்த்தி காந்தியை சிரைக்கிறதை விட்டு உங்கள் மோடியை கூப்பிட்டு, உங்கள் அமித்ஷாவை கூப்பிட்டு, உங்கள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா மேடத்தை கூப்பிட்டு, எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி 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 அப்படின்னு போட்டு வாங்கிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் கூப்பிட்டு, ஏய் கருப்பு பணத்தை கொண்டா அப்படின்னு சொல்லி குருமூர்த்தி அவர்களே அடுத்த துக்குளக்கில் எழுதுங்க. இல்லைன்னா இந்த ஒரு துக்குளக்கிலே உங்களை நார் அடிச்சிடுவோம். அவ்வளோ மேட்ரு இருக்குது. ஏற்கனவே இந்த பெண் அடிமையை பற்றி, பெண் அதான் பெண்ணுக்கு உரிமைன்னு சொல்லி தானே சொல்லியிருக்கிறீங்க நீங்கள். என்னது காந்தி கண்ட பெண் சுதந்திரம். 2004 பிப்ரவரியில் சோனியா மேடம் கோவா மாநில காங்கிரஸ் தலைவரை கிளிநொச்சி காமிச்சு பிரபாகரனை பார்க்க வச்சாங்க. அது உங்கள் புக்கில் தான் வந்திருக்கு. 2022 துக்ளக்கில் வந்திருக்கு. பிரபாகரனை பார்க்குறதுக்கு கிளிநொச்சிக்கு ஆள் அனுப்புகிறாங்க. யார் பிரபாகரன்? ராஜீவ் கொலை வழக்கில் தேடப்படும் குற்றவாளி. யார் ஆள் அனுப்புறது? சோனியா. சோனியா அதுக்கு ஆள் அனுப்புகிறா. கூட்டணி திமுகவோட அரசியலுக்காக நீங்கள் அதை பதிவு பண்ணிட்டீங்க, தெரியாமல் போவான். அப்போ வாஜ்பாய்ங்கிற வேணாம், ரெண்டு லைனை விட்டுறேன்னா அந்த ஆளையை பற்றி பேச கேவலமாக பேச விரும்பலைன்னா, அவர் தான் பிரதம மந்திரி. தேடப்படும் குற்றவாளியை பார்க்கறதுக்கு நாள் அமிச்சாடி அப்படின்னு சொல்லி சோனியாவை பிடிச்சிருக்கணும். ஆனால் சோனியாவுக்கு நீங்கள் பூர்ண சுதந்திரம் கொடுத்துட்டீங்க. பெண் சுதந்திரம் பூரணமாக கொடுத்துட்டீங்க. இன்ன வரைக்கும் உங்கள் மோடி பாய் சோனியாவுக்கு பூரண சுதந்திரம் சோனியா கொடுத்துருக்காரு. ஒரு கேள்வி கேட்டால் போதும், ஏன் சந்திராசாமியை பார்க்க, சாரி எதுக்கு பிரபாகரனை பார்க்க ஆள் அனுப்புனேன்? ஏன்னா அது துக்குளுக்குள்ளேயே போட்டிருக்காங்க. ஐலண்ட் அப்படிங்கிற இலங்கை பத்திரிகையில் வந்து அந்த செய்தி. இங்கேருந்து சோனியா வந்து பிரபாகரனை பார்க்கறதுக்கு ஆள் அனுப்புகிறாங்க. அங்கே இத்தாலியிலேருந்து அவங்க அம்மா போய் அங்கே ஒரு விடுதலை புலி தலைவரை பார்க்குறாங்க லண்டனில். அது ரெண்டு செய்தி அதில் வந்திருக்கு. அதை பிடிக்க துப்பு இல்லை. நீங்கள்லாம் பெண் சுதந்திரத்தை பற்றி பேசுகிறீங்க. இப்போ இன்றைக்கி மிகப்பெரிய சுதந்திரமாக இருக்கிற பெண் சோனியா தான். இந்தியா இன்றைய தேதியில் இத்தாலிக்காரி சோனியாவின் அடிமை. யார் இத்தாலிக்காரி? Who dispatch her husband அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி எழுதிட்டார். Who dispatch her husband, Italian lady. அவகிட்ட இந்திய நாடு அடிமைப்பட்டு கிடக்குது. துணிச்சல் இருந்ததுன்னா எழுதுங்க, ராஜீவ்காந்தி கொலை வழக்கை பற்றி எழுதுங்க. உங்கள் மோடிக்கிட்ட நம்ம உங்கள் சோக்கிட்ட வந்து சொன்னால் சோ அப்படியே ஆஃப் ஆகிட்டார். அந்த மேட்டரில் பெரிய மேட்டர் அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் இனிமேல் இந்த மகாத்மா காந்தியை மம்புக்கு இருக்கிற வேலையை விடுங்க. நாரி போயிரு நாரி. சரிதானா? ஜெய்ஹிந்த்.